ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு நம்ம சேனல் வீடியோ போட்டு. வாங்க இந்த சின்ன ஒரு vlog video பார்க்கலாம். பார்த்த உடனே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இது வந்து ஏதோ ஒரு கிராமத்தில் இருக்கிற ஒரு கடை தான். கோயில் பக்கத்தில் இருக்கிற சின்ன கடை இது. என்னென்னலாம் தேவைப்படுமோ கோயிலுக்கு எல்லா விஷயமும் அங்கே வித்துட்டு இருந்தாங்க. இது வந்து விழுப்புரம் சாலையிலிருந்து செஞ்சி ரெண்டுத்துக்கும் நடுவில் இருக்கிற ஒரு ஊர் இது. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் வந்து கோயில் இருக்கு, ஆஞ்சநேயருடைய கோயில் இருக்கு. அது மட்டும் இல்லாம இவங்க ஆதிபராசக்தி விநாயகர் கோயில்னு சொல்லிட்டு தனித்தனி பிரகாரம் மாதிரி சின்ன கோயில் இது. ரொம்ப அழகா இருக்கும். இயற்கை எழில் உண்மையாவே ரொம்ப அழகா இருக்குங்க. இயற்கை எழில் சூழ்ந்த அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி இருக்கும். ஓகே, பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப அமைதியா பழைய காலத்து கோயில் தான். பாருங்க, கல்லுல வந்து அந்த கல் அதாவது மலை பக்கத்துல இருக்கிற ஒரு கோயில். ரொம்ப அழகான ஒரு தோற்றமா இருக்கும். இது விநாயகர் கோயில். ஓகே, இந்த மரத்துக்கு கீழே வந்து அம்மன் வச்சிருக்காங்க. இவங்க கன்னிமார் சாமி சொல்லுவாங்கல்ல, 7 பேர் நினைக்கிறேன். இது வந்து அம்மன் இது பிரகாரம், ஆதிபராசக்தி இருக்காங்கல்ல அவங்களுடைய பிரகாரம். இங்கே தான் வந்து வெள்ளிக்கிழமை, நாங்கள் சனிக்கிழமை போனோம். வெள்ளிக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா கூழ் ஊற்றிருக்காங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் போயிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே ரிலாக்ஸாக பார்த்துட்டு, அதாவது போகிற இந்த ஜேர்னியில் நடுவில் ரிலாக்ஸேஷனுக்காக கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வரலாம். நம்ம பக்தியோடும் வந்து கும்பிடலாம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா சிலம்பம் பசங்க நல்லா கற்றுக்கிட்டு இருந்தாங்க. ரொம்ப ஒரு பெரிய ஒரு கேங் மாதிரி, எப்படி சொல்றது, குரூப்பாக வந்து ஒரு மேபி கவர்மெண்ட் ப்ரொவைட் பண்ணுறாங்கன்னா தெரியல இந்த மாதிரி ஒரு ட்ரைனிங்கை. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக அந்த பொண்ணு பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. பயமே இல்லை கொஞ்சம் கூட. நாங்களாம் சின்ன வயசில் இந்த மாதிரி பண்ணதே கிடையாது. பயமுறுத்தியே வளர்த்துட்டாங்க. என்ன பண்ணுறது, இதை பார்த்து நாங்கள் ஆச்சரியப்படுறது தான் முடியுது. பட் அப்ரிஷியேட் பண்ணுவோம் கண்டிப்பாக. ரொம்ப எவ்வளோ தைரியமாக இருக்காங்க பாருங்கள். ரொம்ப பார்த்துட்டு சந்தோஷமாக நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஆச்சரியத்தோடும் சந்தோஷத்தோடையும் கிளம்பிட்டோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு எக்ஸ்பீரியன்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.